வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கான அகவலை படி உயர்வு குறித்து இன்று முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க இது வரைக்கும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அரசு ஊழியர்களுக்கு ஆண்டுக்கு இரண்டு முறை அகவலைப்படி உயர்வு அளிக்கப்படுவது வழக்கம் விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப ஜனவரி ஜூலை மாதங்களில் அகவலைப்படி உயர்வு அறிவிக்கப்படும் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான அகவலைப்படி அறிவிப்பு செப்டம்பர் மாதத்தில் அறிவிக்கப்படும் என முன்னரே கூறப்பட்டது செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அமைச்சரவை கூட்டம் உள்ள நிலையில் அன்றே அரசு டிஏ உயர்வுக்கான அறிவிப்பை வெளியிடும் என கூறப்படுகின்றது வழக்கமாக ஜனவரி மாத அகவலைப்படி உயர்வை மார்ச் மாதத்திலும் ஜூலை மாத டிஏ உயர்வை அக்டோபர் மாதத்திலும் அரசு அறிவிக்கின்றது எனினும் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்திலேயே அரசு இந்த அறிவிப்பை வெளியிடும் என கூறப்படுகின்றது செப்டம்பரில் டிஏ ஹைக் கிடைத்ததால் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அக்டோபர் சம்பளம் ஓய்வூதியத்தில் இந்த உயர்வு கிடைக்கும் இதனுடன் ஜூலை முதல் செப்டம்பர் வரையிலான கிடைக்கும் அகவலைப்படி மூன்று சதவீதம் அதிகரித்தால் மத்திய அரசு ஊழியர்களின் மொத்த அகவலைப்படி மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவலை நிவாரணம் ஐம்பத்தி மூன்று சதவீதமாக அதிகரிக்கும் இது நான்கு சதவீதம் உயர்ந்தால் டிஏ மற்றும் டி ஆர் ஐம்பத்தி நான்கு சதவீதமாக உயரும் உதாரணமாக ஒரு ஊழியரின் மாத சம்பளம் ரூபாய் ஐம்பதாயிரம் என்று இருந்தால் அகவலைப்படி மூன்று சதவீதம் அதிகரித்தால் அவருக்கு மாதம் மாதம் சம்பளத்தில் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கூடுதலாக வரும் ஆண்டுக்கு இந்த உயர்வு ரூபாய் பதினெட்டாயிரமாக இருக்கும் இந்த தொகை பல்வேறு லெவல் ஊழியர்களுக்கு அவர்களது சம்பளத்துக்கு ஏற்றவாறு மாறுபடும் ஆகவே அகவலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் அமைச்சரவை கூட்டத்தில் அறிவிக்கப்படும் என்பதால் அரசு ஊழியர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது